தற்போதைய அண்மை செய்தி, செங்கல்பட்டு மாவட்டம் காரப்பாக்கம் அருகே சாலையை கடக்க முயன்றவர்கள் மீது தனியார் கல்லூரி பேருந்து மோதி கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு, இது குறித்தான உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக வணக்கம் ராதிகா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான ஸ்ரீ சத்ய சாய் மருத்துவக் கல்லூரி ஸ்ரீ பாலாஜி வித்யா பிடெக் டிமேட் யூனிவர்சிட்டி என்ற கல்லூரி பேருந்து OMR சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது சோழிங்கநல்லூர் அடுத்த காரப்பாக்கம் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ராதிகா என்ற பெண், சத்யா, பார்வதி மற்றும் ஆண் ஒருவர் சுபாத் பொங்காரா என்ற 4 பேர் OMR சாலையை கடக்க முயன்ற போது அதிவேகமாக வந்த அந்த கல்லூரி பேருந்தானது சாலையை கடக்க முயன்ற 4 பேர் மீது மோதியுள்ளது. இதில் பெண் ஒருவர் மீது பேருந்தின் பின் டயர் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே ராதா என்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். அவருடன் சாலையை கடக்க முயன்ற 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் படுகாயம் அடைந்து உள்ளனர். இதை பார்த்த சக வாகன ஓட்டிகள் காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விபத்தில் உயிரிழந்த ராதாவின் உடலை கைப்பற்றி பிரயோக பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் தனியார் கல்லூரி பேருந்தின் ஓட்டுநரை கைது செய்து விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சாலையை கடக்கும் போது பெண் உள்ளிட்ட 4 பேர் மீது தனியார் கல்லூரி மோதிய அந்த பதப்பைக்கு வைக்கும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் கண்ணகி பகுதியைச் சேர்ந்த பார்வதி என்ற பெண் அந்த மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையின் பலனின்றி உயிரிழந்துள்ளார். ராதிகா.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.